மார்னிங் ரெண்டு பேருக்கு. எதுக்கு பேப்பரை பிடிச்சி இருக்கிற அம்மோ? அடி வாங்குவ. வளையிரு. இன்னைக்கு அப்பளம் தான் உனக்கு காலையில, சரியா? சாப்பிட்டுட்டு சமத்தா ரெண்டு பேரும் இருக்கணும். இடையில நான் இன்னைக்கு விரதம், பௌர்ணமி விரதம், ஓகேவா? ஆனாதான் சக்கரை பொங்கல்லாம் வைப்பேன். ம் அதுக்கப்புறம் இடையில என் பொண்ணுக்கு தோசை ஊத்துனா ஒன்று வைக்கிறேன், சாப்பிட்டு போவோம், சரியா? ம் சாப்பிடு. அதுக்குள்ள பேப்பரை பிடிச்சிக்கிட்டு என்னென்ன ரவுஸ் பண்றடி? வா வா, நீ வா. நீ போனீனா தானே அவ வருவா. நீ உக்காந்துக்கிட்டு நீ மட்டுமே சாப்பிடு. வாடா போ செல்லம். ம் அப்பளத்தை வைக்கிறதுக்குள்ள அந்த சட்டக்காரி பேப்பரை பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சிட்டான். இன்னும் ஏன் வைக்கல? முன்னே வந்து ஜன்னலை வந்து தட்டுச்சு, நான் திறக்கல, இவ்வளவு சீக்கிரம் ஏன் திறக்கணும் அப்படின்ட்டு கத்திட்டு ஜன்னலை தட்டிட்டு போகுது, இன்னும் திறக்கலையா அப்படின்ட்டு வந்து அதுக்கு ஒரு தான் வந்து திறந்து வச்சா, திறந்து வச்சானே ஆளை காணும். சரின்ட்டு இந்த பக்கம் நான் வேலையா இருந்துட்டு நான் வைக்க மறந்துட்டேன். அது முல்ல பேப்பரை பிடிச்சி நான் வச்சிருவேன், ஜன்னல் திறந்தவனே வச்சிருவேன். வந்து நான் இந்த பக்கம் தட்டை மட்டும் வச்சுட்டு இந்த பக்கம் வேலையா இருந்தேன்.